இன்றைக்கி ஸ்டோன் பெஞ்ச் கம்பெனி, அதாவது கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சத்யம் தேட்டரில் இதோட லான்ச் நடந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், Karthik Subbaraj சார் வந்து தான் மட்டும் நல்லா இருக்காமல் மற்றவங்களுக்கும் ஒரு பிரேக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்று உருவாக்கியிருக்காரு. இது வந்து பெரிய ரேஞ்சில் போக போகுது அப்படின்னு நான் அன்றைக்கி சொன்னேன். அது இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. டெஃபினட்டாக we have to give a applause to director Karthik Subbaraj sir. ஒரு தனக்குள்ளே இருக்கிற பேஷனை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி போராடுவாங்க. அதை ஸ்ட்ராங்காக போராடுறவங்க தான் லிஜெண்டரி பீப்புளாக இந்த உலகத்தில் வந்து ஸ்டாண்ட் ஆகுறாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், கண்ணால் பார்த்ததில்ல. இவ்வளோ பெரிய ஜாம்பவான் சார் வந்து மொத படம் எடுக்கும் பொழுது நெகட்டிவ் இல்லாமல் ஷூட் பண்ணால் பிரச்சனை வந்து வெளியே ஆர்டிஸ்ட்டுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக நெகட்டிவே இல்லாமல் கேமரா ஓட்டி ஷாட் எடுத்து அவ்வளோ கஷ்டப்பட்டு உருவானது தான் பதினாறு வயதிலே. அந்த கஷ்டமெல்லாம் இன்னைக்கு யாருமே பட முடியாது. ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து எவ்வளோ போராட்டத்துக்கு நடுவில் இருந்து பிச்சுக்கிட்டு வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கெல்லாம் இன்னைக்கு நாட்கள் கடந்திருக்கலாம். சாதனைகளில் வந்து அந்த அந்த விஷயங்கள் கொஞ்சம் கீழே உள்ள லேயரில் இருக்கலாம். எடுத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் சார். ஒரு மனிதனுடைய பிளைண்ட் எனர்ஜி, ஒரு பேஷன் பிச்சுக்கிட்டு வெளியே வர்றது, அந்த மாதிரி வர்றது வந்து ரொம்ப ரேரான பீப்புள். நான் மணி சாரை பற்றியும் கேள்விப்பட்டிருக்கேன். நான் அதுவும் எந்த அளவுக்கு தெரியல. தன்னுடைய பட பெட்டியை ஷோல்டரில் மாட்டிக்கிட்டு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போயெல்லாம் வந்திருக்காருன்னு சில கே கேள்விப்பட்டிருக்கேன். எந்த நிலைமையில இருந்தாலும் சினிமாவில் வந்து ஒரு பேஷன் மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்ட பாதையில் வந்தவர் தான் Karthik Subbaraj சாரும். அதனால தான் நான் அவரை பற்றி சொல்லும் பொழுது contemporary Bharathiraja sir, modern day Mani Ratnam அப்படின்னு நான் சொன்னது வந்து அந்த ஒரு இதில் தான். டிஜிட்டலில் வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு படம் எடுக்க முடியும், அப்படி எடுக்கிறது வந்து ஒரு இந்த லேயரில் தான் இருக்கும் அப்படின்னு இருந்த ஒரு சினிமாவை அப்படி எடுக்கிற படம் முன்னாடி வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம்ஸோட காம்படிட் பண்ணி கலெக்ட் பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ணது டைரக்டர் Karthik Subbaraj சார் தான். இன்னைக்கு Karthik Subbaraj சார் அப்படின்னு டைரக்டர் பற்றி சொல்லும் பொழுது நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்ல வேண்டியது என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு பேர் அப்படின்னு அதை வச்சுக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா எனக்கு ரொம்ப பேஷன் தான். நான் ஆக்டிங்கில் எவ்வளோ பேஷன் உள்ளவன்றது பாரதிராஜா சாருக்கு தெரியும். ஏன்னா நான் ஜூனியர் ஆர்டிஸ்டாக கிழக்குச்சி மேலே போயிருக்கிறேன்.
டயலாக் இல்லாட்டி கூட சும்மா அங்கே நின்று ஏதாவது கூப்பிட்டு பேசிடுவேன், ஏதாவது டப்பிங்கில் போட்டுருவாங்க அப்படின்ட்டு. அப்போ டப்பிங் அப்போ தேட்டரில் பார்த்துட்டு ஏய் ஏன்டா வாய வாய அசைச்சிட்டு இருக்காங்க, என்னடா பண்ணிட்டு இருக்கான்னு சார் திட்டுவார். அந்த மாதிரி ஒரு இருந்த ஒரு நிலைமையில இருந்தது. அப்படி வந்து என்னென்னமோ பண்ணி வந்தாலும் ஒரு டைமில் டேரக்டர் இவன் இவன் ஏன்டா நடிக்க வரான், இவன் டைரக்ட் பண்ணிகிட்டே இருக்கலாமே அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அதை மீறி S J Surya நல்லா நடிக்க முடியும் அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டின இறைவியை கொடுத்த Karthik Subbaraj சாருக்கு என்னுடைய நன்றியை வந்து நான் இன்னைக்கு சொல்லுவேன். இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல நடிகனா எல்லாரும் ஒத்துக்கிட்டு வர ஆரம்பிச்சதுக்கு முக்கியமான காரணம் Karthik Subbaraj சார் எனக்கு கொடுத்த இறைவி. அவர் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த ஸ்டோன் பெஞ்ச் கம்பெனியில் இன்னைக்கு அந்த லான்ச்சில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது கிட்டத்தட்ட என்னோட ஃபேமிலி ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணுற மாதிரி தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக டெஃபினட்டாக அந்த மேயாதமான் கதையை வந்து எனக்கு ஒரு தடவை அந்த இயக்குனர் சொல்லலை, இயக்குனர் சொன்ன கதையை Karthik Subbaraj சார் என்கிட்ட சும்மா அவுட்லைனாக சொன்னார். அந்த ஆஃபீஸில் உட்காந்து நான் விழுந்து விழுந்து சிரித்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ அது ஃபஸ்ட்டு லான்ச்சாக பண்ணுறாங்க, டெஃபினட்டாக மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும். அதுக்கப்புறம் Karthik Subbaraj சார் வந்து ரொம்ப பெக்குலியரான ஒரு கான்செப்டோட பிரபுதேவா சாரை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் ஃபில்மாக அது இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட், கண்டிப்பாக நல்ல ரீச்சாக இருக்கும். ஸ்டோன் பெஞ்சில் இப்படி வித்தியாச வித்தியாசமான படங்களும் வித்தியாச வித்தியாசமான தளங்களுக்கும் வித்தியாச வித்தியாச வித்தியாசமான கலைஞர்களை அன்னைக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பிச்சுக்கிட்டு வந்தவங்களுக்கு இன்னைக்கு வந்து ஈஸியாக உள்ள வர்றதுக்கான ஒரு தான் பட்ட கஷ்டம் மற்றவங்க படக்கூடாதுன்றதுக்காக அவர் உண்டாக்கி இருக்கக்கூடிய இந்த ஸ்டோன் பெஞ்ச் ஒரு நல்ல நல்ல நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு கம்பெனி. அதுக்கு நல்ல மனசோட ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ண வந்திருக்காங்க. சாரி, உங்கள் பேர் எனக்கு டக்குன்னு வாயில வரல சார், தப்பாக அடிச்சுக்காதீங்க. கல்ராம் சாருக்கும் அவருடைய நண்பர் அவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த ஃபேமிலியில் இருக்க நான் ஒரு நன்றியை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன். டெஃபினட்டாக இது மிகப்பெரிய லெவலில் இது வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, ஏன் இன்னும் சொல்ல போனால் ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் கூட இது பண்ணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. டெஃபினட்டாக மார்க் my word, இது one day Stone Bench will do a Hollywood film. அந்த ஃபங்க்ஷனில் நான் வந்து பேசுவேன். Thank you, all the best.